நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் வாலுவின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, முக்கியமான அரங்குகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. குழந்தைகளுக்கான அரங்குகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னும் முக்கியமான அரங்குகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படிங்கிறத அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். வாசல் எண் அஞ்சு அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஸ்டால் எண் முன்னூத்தி எண்பத்தி ஒன்று அன்னம். வரலாற்று நூல்களை எழுதிய குடவாயில் பாலசுப்ரமணியன் ஐயாவோட புத்தகங்களும், கரிசல் காட்டு கதைகளை அழகா எழுதின கீரா அவர்களோட புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். இதுதான் அதனோட ஸ்பெஷல். இங்கே பார்த்தீங்கன்னா கீராவோட ஒன்பது தொகுதிகள், அவரோட முழு படைப்புகளையும் இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி போட்டிருக்காங்க. இதனோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். பாருங்க, அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இவ்வளோ புத்தகங்கள் இதுக்குள்ள இருக்கு. இது ஆறாயிரம் ரூபாய். இங்க நம்ம சென்னை புத்தக கண்காட்சிக்காக இவங்க நாலாயிரம் ரூபாய்க்கு தராங்க. கீராவோட படைப்புகளை நீங்க மொத்தமா படிக்கணும் அப்படின்னா தாராளமா இந்த புத்தக கட்டை வாங்கிட்டு போகலாம். அதுக்கு நீங்க அன்னத்துக்கு வரணும். ஓகேவா? அடுத்த ஸ்டால் போகலாம். அஞ்சாவது ஸ்டால்ல உள்ள அப்படியே வந்தீங்கன்னா நானூத்தி பதினொன்னு அருண் பதிப்பகம்னு. இங்க சிறுவர்களுக்கான கதை புத்தகங்களும் பெரியவர்களுக்கான புத்தகங்களும் இருக்கு. இதுல சிறுவர்களுக்கான புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃபாண்ட் சைஸ் குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏற்ற வகையில ரொம்ப அற்புதமா நல்லா பெருசா போட்டிருக்காங்க. அதற்கேற்ற படங்கள்லாம் இருக்கு. நீங்க ஃப்ரண்ட் சைடே பார்த்தீங்கன்னா அந்த நீதி நூல்கள்லாம் இருக்கு பாருங்களேன். கொன்றை வேந்தன், பழமொழி, ஆத்திச்சூடி, அந்த மாதிரியான கதைகள் வந்து குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வச்சிருக்காங்க. கட்டமைப்பும் அந்த வடிவமைப்பும் ரொம்ப அற்புதமா இருக்கு. அதற்காகவே நம்ம பசங்களை இங்கே கூட்டிட்டு வரலாம். இங்கே வந்து பாருங்க, வந்து அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அடுத்த ஸ்டால் போகலாம். வாசல் எண் ஆறு அப்படியே நீங்க உள்ள வந்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி நாலு ஸ்டால் நம்பர் பூம்புகார் பதிப்பகம். தமிழ் இலக்கியங்கள், தமிழக வரலாறு அப்படின்னாவே நம்ம பூம்புகார் பதிப்பகம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அவங்களோட வடிவமைப்பு, கட்டமைப்புலாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறும் ஆட்சியும் டாக்டர் மா ராசமாணிக்கனார், வரலாற்றுத்துறை மாணவர்களுக்கு இந்த பேர் ரொம்ப பரிச்சயம். இந்த கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுதான் பூம்புகார் பதிப்பகத்தோட ரொம்ப ஸ்பெஷல். ஒவ்வொரு புத்தகமுமே ரொம்ப பார்த்து பார்த்து செதுக்கி உருவாக்குவாங்க. அந்த மாதிரி தமிழ் மொழி இலக்கிய வரலாறு டாக்டர் மா ராசமாணிக்கனார். இப்போ பிஏ வரலாறு, பிஏ தமிழ் இலக்கியம், எம்ஏ இருந்தீங்கன்னா நீங்கள் படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கான புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவசியம் நீங்கள் வாங்க, இந்த ஸ்டாலுக்கு வந்து பாருங்க. ஆறாவது வாசல்ல ஸ்டால் நம்பர் முந்நூற்றி இருபத்தி எட்டு வானதி பதிப்பகம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சாண்டில்யனோட அனைத்து வரலாற்று நாவல்களும் வானதி பதிப்பகம் தான் பண்ணியிருக்காங்க. யவனராணி, கடல் புறா, ஜீவநதி, இந்த மாதிரி நிறைய நாவல் நான் அதான் ரொம்ப விரும்பி விரும்பி படிச்சிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்டாலு. அப்புறம் ராமாயணம், மகாபாரதம் அப்படின்னா யாரோட புத்தகம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இவங்க வெளியிட்டது ராஜாஜி எழுதுனது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ரொம்ப புரிகிற மாதிரி இருக்கும். மகாபாரதம் இது, அப்புறம் ராமாயணம். ஸோ இந்த மாதிரி யாருக்கேனும் நீங்கள் பரிசளிக்கணும்னு விரும்புனீங்கன்னா வானதி பதிப்பகத்தோட இதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த ஸ்டால் போகலாம். ஏழாவது வாசல்ல அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஸ்டால் எண் இரநூத்தி நாற்பது வனிதா பதிப்பகம். பிஎட் படிக்கிற பசங்களுக்கான பாடத்திட்டங்கள், புத்தகங்கள் எல்லாம் இங்கே தான் கிடைக்கும். அதுக்கான ஸ்பெஷல் இவங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுவர் நூல்களையும் இவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. சிறுவர்கள் நூல்களை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வனிதா பதிப்போட ஸ்பெஷல் என்னன்னா வாழ்க்கை வரலாறு அப்படியே அழகாக காமிக்ஸாக சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சர் சி வி ராமன். அப்புறம் பாரதிதாசனை காட்டுறேன் பாருங்களேன், அதுவுமே இந்த மாதிரி காமிக்ஸ் வடிவத்தில் தான் இருக்கும். நம்ம எழுத்து வடிவத்தில் படிக்கிறத விட இந்த மாதிரி காமிக்ஸ் வடிவத்தில் எல்லோருடைய வாழ்க்கை வரலாறையும் சொல்லியிருக்கிறாங்க. மேரி கியூரி, ஜிடி நாயுடு அப்படிங்கிறதெல்லாமே இங்கே வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி அந்த தேர்வுக்கு தயாரானீங்கன்னா கூட அந்த புத்தகங்களும் இங்கே இருக்குது. அந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் பிஎட் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கான புத்தகங்கள் பிரத்யேகமாக நம்ம வனிதா பதிப்பகத்தில் தான் கிடைக்கும். ஏழாவது வாசல் ஸ்டால் நம்பர் இரநூத்தி நாற்பது, மறந்துடாதீங்க. அடுத்த ஸ்டால் போவோம். வாசல் எண் ஏழு, ஸ்டால் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஒன்று. எங்கே வந்திருக்கேன்னு தெரியுமா? பேசாமொழி பப்ளிகேஷன். சினிமா மேலே காதல் உள்ளவர்கள், சினிமா சார்ந்து இயங்குபவர்களுக்கான ஒரு பிரத்யேக ஸ்டால் தான் இது, பேசாமொழி பப்ளிகேஷன். நான் ஏன் இப்படி வந்தேன்னா, ஒரு மௌன படங்களோட புரட்சியை தேர்ந்தவர் நம்ம சார்லி சாப்ளின் அவர்கள். இங்கே நிறைய புத்தகங்கள் சினிமா சார்ந்து இருக்கு. உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நடிப்பு நூறு பயிற்சிகள் அப்படிங்கிற புத்தகம் இங்கே இருக்கு. நிறைய திரைக்கதை, வெற்றி பெற்ற திரைப்படங்களோட திரைக்கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். வெற்றிமாறனோட வட சென்னை அதனோட திரைக்கதை அப்படியே புத்தகமாக போட்டிருக்காங்க. கைதி அந்த படத்தோட திரைக்கதையெல்லாம் அங்கே உள்ள இருக்கு. நாளைக்கு வேற இன்னும் புதுசாக புத்தகங்கள்லாம் வருது அப்படின்றாங்க. திரைக்கதை எழுதுவது எப்படின்னு ஒரு நாலு புத்தகங்கள் கொண்டு வராங்களாம். வெற்றி பெற்ற படங்களோட இரண்டு படங்களோட திரைக்கதையும் நாளைக்கு கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ சினிமா காதலர்களாக இருந்தீங்கன்னா, சினிமாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேசாமொழிக்கு வந்து பாருங்க. அடுத்த ஸ்டால் போகலாம். ஏழாவது வாசலில் ஒரு கடைசியில் வந்தோம்னா ஸ்டால் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பூ உலகின் நண்பர்கள். சூழலியல் சார்ந்தும் சுற்றுச்சூழல் சார்ந்தும் இயங்குறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. இந்த தடவை ஒரு மூணு புத்தகங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, துலிப் மலர்களின் கதைகள், அதாவது சூழலியல் சார்ந்து எந்தெந்த பெண்கள்லாம் இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றியான ஒரு புத்தகம் இருக்குது. அதை இந்த தடவை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் குப்பையில் எரியும் நீதி, தமிழ்நாடு அரசோட திடக்கழிவு மேலாண்மையில் இருக்கிற சவால்களும் பிரச்சனைகளை பற்றியும் அபாயங்களை பற்றியும் இந்த புத்தகம் பேசுது. இதை நீங்கள் ப பார்க்கலாம். அடுத்து தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம், தனியார் மயமாகும் நீர்நிலைகள் அப்படின்னு இந்த இதிலேயே சொல்லிட்டாங்க. இது குறித்தும் இந்த புத்தகங்கள் பேசுது. சூழலியல் சார்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த அமைப்பு வந்து ஒரு இதழ் நடத்திட்டு வராங்க. இந்த இதழும் இங்கே கிடைக்கும். இங்கே சப்ஸ்கிரிப்ஷனும் பண்ணிக்கலாம். நம்மாழ்வார் பற்றிய புத்தகங்களும் இங்கே உள்ளே இருக்குது. நிறைய சூழலியல் சார்ந்த புத்தகங்கள் தான். சுற்றுச்சூழல் மேலே ஆர்வம் உள்ளவர்களும் அதை பற்றிய புரிதல் வேணுங்கிறவங்களும் இங்கே நீங்கள் வரலாம். அடுத்த ஸ்டால் போகலாம். எட்டாவது வாசல்ல ஸ்டால் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு, செம்மொழி தமிழாராய்ச்சி நிறுவனம். தமிழ் சார்ந்த ஆய்வுகளை செய்து பல மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்த நிறுவனம் இது. பல அரிய தமிழ் நூல்களை பல மொழிகளுக்கும் கொண்டு செல்ற பணியை இவங்க செய்கிறாங்க. நிறைய ஆய்வுகளையும் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மை உலக மொழியியலாளர் பார்வையில் அப்படின்னு பல்வேறு உலக மொழியியலாளர்கள் உலக மொழியாளர்கள் பார்வையில் நம்ம தமிழ் மொழி எவ்வளோ தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத ஆய்வு செய்து இங்கே எழுதியிருக்காங்க. இங்கே இன்னும் நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. அதில் இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா திருக்குறள் மூலமும் முறையும், இது வந்து பிரெய்லி புத்தகம் இது. இன்னொன்று தொல்காப்பியம் மூலமும் முறையும், இதுவும் பிரெய்லி புத்தகம் தான். இங்கே இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே ஐம்பது சதவிகித கழிவுல கிடைக்கும். அதாவது ஐம்பது சதவீத தள்ளுபடி. ஒரு புத்தகம் முந்நூறு ரூபாய்னா நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். ஐம்பது சதவீத தள்ளுபடி தர ஸ்டால் எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தில். அங்கே இந்த இது காமிச்சேன் இல்லைங்களா, பிரெய்லி புத்தகம் திருக்குறளும் தொல்காப்பியமும் இந்த பார்வையற்ற மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசம். அவங்க வந்தாங்கன்னா இதை வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான இதையும் இங்கே தராங்க. ஸோ அடுத்த ஸ்டால் போலாமா? எட்டாவது வாசல்ல அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஸ்டால் நம்பர் இரநூத்தி பன்னிரெண்டு, கள்ளக்குறிச்சியை சேர்ந்த எழுத்தாளர் கண்மணி குணசேகரன் அவருடைய படைப்புகள் இங்கே கிடைக்கும். அவரது ரொம்ப ஃபெமிலியர் பார்த்தீங்கன்னா பேரழகி அப்படின்னு அந்த நாவல் இங்கே கிடைக்கும். அப்புறம் அவரோடது நடுநாட்டு சொல்லகராதி அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தம், அந்த புத்தகம் இங்கே கிடைக்கும். மனக்கொள்ளை அப்படிங்கிற புத்தகம் இங்கே கிடைக்கும். இவரோட படைப்புகள் அனைத்துமே இங்கே கிடைக்கும். தாராளமாக நீங்கள் வரலாம். இவரோடது மட்டும் இல்லை, இங்கே நிறைய ரைட்டர்ஸோட புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்குது. நீங்கள் ஒரு தடவை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை எடுத்துகிட்டு போங்க. நம்ம அடுத்த ஸ்டால் போகலாம். எட்டாவது வாசலில் ஸ்டால் நம்பர் ஒன் எயிட் ஒன் பரிசல் புத்தக நிலையம். இவங்க வந்து நிறைய புத்தகங்கள் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்கிற புத்தகம் ரொம்ப சுவாரஸ்யமானது. மயிலை சீனி வேங்கடசாமி அப்படிங்கிறது வந்து தமிழக வரலாற்றையும் சரி இந்திய வரலாற்றையும் சரி நிறைய ஆய்வுகளுக்கு வித்திட்டவர். அவர் நிறைய விஷயங்களை படித்து ஆய்வு செய்து பல்வேறு விஷயங்களை வெளிக்கொண்டாந்தவர். ஸோ அவர் அவருடைய படைப்புகளை நாலு தொகுதியாக இவங்க வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து கல் சொல்லும் வரலாறு அப்படின்னு ஒன்று, அடுத்து நடைவாவி, இதில் வந்து கலை மற்றும் சமயம் சார்ந்த கட்டுரைகள் இதில் இருக்கும். கொல்லிப்பாவை, இலக்கியம் இலக்கணம் சார்ந்த கட்டுரைகள் இதில் இருக்கு. அடுத்து சிறுமணித்திரள், இவரோட பொது கட்டுரைகள். இப்படி இவரோட முழு படைப்புகளையும் நாலு தொகுதியை அவங்க பதிப்பிச்சிருக்காங்க. அது இங்கே வா வாங்கலாம். என் பெயர் ராமசேஷன், ஆதவன் எழுதிய நாவல் இது. இது எந்த இதுலையுமே கிடைக்காது, ரொம்ப பிரபலமான நாவல் இது. எல்லா இடத்தையும் நிறுத்திட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் இதை பப்ளிஷ் பண்ணி போட்டுட்டு வராங்க. ஸோ இந்த புத்தகங்களாக வாங்கணும்னா அவசியம் நீங்கள் பரிசல் புத்தக நிலையத்துக்கு வாங்க. எட்டாவது வாசல், stall number one eight one. அடுத்ததுக்கு போகலாம். இப்போ ஒன்பதாவது வாசல்ல கடைசி பகுதியில் இருக்கோம். ஸ்டால் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு, அறிவியல் வெளியீடுன்னு. தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் வந்து துளிர் அப்படிங்கிற ஒரு அறிவியல் மாத இதெல்லாம் நடத்திக்கிட்டு வராங்க. அவங்களோட ஸ்டால் தான் இது. அறிவியல் சார்ந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இவங்க நிறைய எழுதிக்கிட்டு வராங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழில் கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாகவே மொழிபெயர்த்து நிறைய புத்தகங்களை அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம முன்னமே சொன்னதான், போன ஆண்டு கூட நம்ம சொன்னோம், அது வந்து சீரும் சூரியன் வெடிக்கும் காந்த புயல், சூரியனை பற்றி அழகான தமிழில் நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய புத்தகம் இது. அப்புறம் ட்ரூடான், இதுவும் ரெண்டு மூணு இதாகவே நான் சொல்லியிருக்கிறேன், டைனோசர்களை பற்றியது. அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இந்த துளிர் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகளின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது தனியாக ஒரு ஸ்பெஷல் இஷ்யூ மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே துளிர் இதழோட சப்ஸ்கிரிப்ஷனும் இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் நிறைய இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கான தகவல்கள் இங்கே இருக்குது. இது அறிவியல் ஸ்டால் கிடையாது, அறிவு நிறைந்த ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பார்த்துக்கோங்க, டார்வினும் மங்கியும் ஒரு செல்ஃபி எடுக்கிற மாதிரி அழகாக வச்சு இந்த இடத்துல ஒரு செல்ஃபி ஸ்டாண்டாகவும் வச்சுருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனால் விவேகத்துக்கு வேலை கொடுக்குற ஸ்டால் இது. ஓகேவா, நம்ம அடுத்த ஸ்டால் போகலாம். இவ்வளோ முகம் நிறைய சந்தோஷம் எனக்கு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நான் இருக்கிற ஸ்டால் அப்படி. வாசல் எண் ஒன்பது, ஸ்டால் நம்பர் தொண்ணூற்றி நாலு, முத்து காமிக்ஸு. சின்ன வயசில் என்னோட வாசிப்பு பழக்கத்தை ரொம்ப அதிகப்படுத்தியதில் இந்த காமிக்ஸ்களுக்கு நிறைய பங்கு உண்டு. பார்த்தீங்கன்னா ராணி காமிக்ஸில் இந்த மாயாவி அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. இது இவங்க வந்து வேதாளர் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காமிக்ஸ் கலர்ஃபுல்லாகவும் பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் இவங்க வச்சுருக்காங்க. இந்த இது இருக்குது. அப்புறம் இரும்புக்கை மாயாவி, இதெல்லாம் நான் ரொம்ப தேடி தேடி படிச்சிருக்கேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பாண்ட் அவரோட காமிக்ஸ் இங்கே இருக்குது. இந்த ரிப் கர்பி அப்படின்னு இவரோடது. இந்த மாதிரி நிறைய காமிக்ஸ் தாங்க. இங்கே வந்தீங்கன்னா முழுக்க முழுக்க காமிக்ஸ் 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 தான். சின்ன வயசில் நான் அவ்வளோ தேடி தேடி காமிக்ஸ்க்கு படிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கேன் வளர்ந்துருக்கேன்னா என்னை வாசிப்பு உலகத்தை திறந்து வச்சதில் காமிக்ஸ்களுக்கும் நிறைய பங்கு உண்டு. அந்த மாதிரி இது முழுக்க பார்த்தீங்கன்னா காமிக்ஸ் தான். முத்து காமிக்ஸு, லயன் காமிக்ஸ்ன்னு நிறையா இருக்குது. அது லக்கி லுக்கு அவ அவரோடதெல்லாம் ரொம்ப செம்மையாக இருக்கும். அது எல்லாமே இங்கே இருக்குது. உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த eighties kids, seventies kids, nineties கிட்ஸுக்கெலாம் இதை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு அந்த மாதிரியான ஒரு காமிக்ஸ் உலகத்தை இங்கே நீங்கள் பார்க்கலாம். டின்டின் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் கேரக்டர் ரொம்ப பிரபலம். அதுவும் தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. அது இங்கே ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் நான் முன்னமே சொன்னேன் இல்லையா, லக்கி லுக் பாருங்க, நாற்பதாவது ஆண்டு மலர் கூட அவங்க வெளியிட்டிருக்காங்க. கலரில் நிறையா இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டும் இருக்குது. உங்களோட பட்ஜெட் தகுந்த மாதிரி இங்கே நீங்கள் புத்தகத்தை தேர்வு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வாங்க, ரொம்ப அற்புதமான காமிக்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும். ஸோ காமிக்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க ஒன்பதாவது வாசல், ஸ்டால் நம்பர் தொண்ணூற்றி நாலு, முத்து காமிக்ஸ், கண்டிப்பாக வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது வாசல், மொத்தம் தொள்ளாயிரம் அரங்குகள். நான் இதை ஒன்பது வாசல்லையும் சுற்றிட்டேன். எனக்கு பிடித்த அரங்குகளை உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். என் பார்வைக்கு படாத அரங்குகள் நிறைய இருக்கலாம், பார்வைக்கு படாத புத்தகங்களும் நிறைய இருக்கலாம். உங்களுக்கு பிடித்த புத்தகங்களோட பட்டியலை கூட நீங்கள் தாராளமாக எனக்கு கமெண்ட்ல சொல்லலாம். உங்களுக்கு பிடித்த அரங்குகளோட நம்பர், அதனோட ஸ்பெஷலையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். இந்த நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சியோட நிறை குறைகளை கூட தாராளமாக நீங்கள் என்னோட கமெண்ட்ல சொல்லலாம். இதை நான் வந்து பபாசியோட கவனத்துக்கு கண்டிப்பாக நான் கொண்டு செல்வேன். இத்தோட இந்த எபிசோட் நிறைவடையுது. இது வரைக்கும் இந்த வாலு டிவியில் நாலஞ்சு வீடியோ போட்டாச்சு. சென்னை புத்தக கண்காட்சியில் எது எது முக்கியமான அரங்குகள், சிறுவர்களுக்கான அரங்குகள், போட்டித் தேர்வுகளுக்கான அரங்குகள்னு நம்ம கொடுத்துருக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த புத்தக காட்சி நடக்க இருக்குது. இதை நீங்கள் அவசியம் வாங்க. இது அறிவை பெருக்கணும். நீ உங்களுடைய வேலைவாய்ப்புக்கும் சரி, உங்கள் படிப்புக்கும் சரி, உங்கள் பொது அறிவுக்கும் சரி, உங்கள் முன்னேற்றத்திற்கும் சரி, புத்தகங்களே உங்களுக்கு துணையாக இருக்கும். புத்தகங்களை விட சிறந்த நண்பன் வேறு எதுவுமே கிடையாது. அவசியம் வாங்க. வாலு டிவியோட பார்க்குறவங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா இருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் இதே போல் மற்றொரு சுவையான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.